மனிதனின் ஆயுள் காலம் எவ்வளவு காலம் நீடிக்க முடியும்? மனிதனின் ஆயுள் காலம் ஏன் குறைகிறது? இந்த மாதிரியான கேள்விகளெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் மனுஷனுடைய ஆயுள் காலம் குறையுது அப்படின்னா, அதிகப்படியான ஆசைகள். அதிகப்படியான ஆசைகள் வந்து மனிதனுக்கு வந்து தூண்டப்படும் போது அவனுடைய சுவாசம் வீணாகிறது. சுவாசம் வீணாகும்போது ஏன் சுவாசம் வீணா, நான் மூச்சு தானே, நாலு மூச்சு சேர்த்து விட்டா என்ன ஆகிட போகுது அப்படின்ற கேள்வி வந்து வந்துடுது. அப்படி கிடையாது. ஏன்னா இதை வந்து ஐயா வந்து பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து சுவாசம் என்கிறது அளவிட்டு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. நீ உன் வாழ்நாளிலே இவ்வளோ சா இவ்வளோ சுவாசம் தான் உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து ஒரு ஒரு சுவாசத்துலேயும் ஒரு நாலு அங்குலம் நாலு அங்குலம் நமக்கு கழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு சுவாசத்துலேயும் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆயுள் காலம் குறையுது. இந்த உண்மையெல்லாம் நாம் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. இப்போ எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்மளுடைய ஆயுள் காலம் குறை குறைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான கோபம். இந்த அதிகப்படியான கோபத்தில் நம்மளுடைய சுவாசம் அதிகமாக விரயமாகிறது. அப்போ இதுக்கு அப்புறம் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்து அடுத்தபடியாக இல்லை, இதுக்கு மேலே இன்னொரு இன்னொரு விஷயத்தில் நம்மளுடைய சுவாசம் வீணாகுது. அதற்கு அதிகப்படியான காமம். அதிகப்படியான காமத்தில் ஈடுபடும் போது நம்மளுடைய சுவாசமானது அதிகப்படியாக விரயமாகிறது. இப்போ அதுக்காக காமமே கூடாது, காமமே இருக்கக்கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே சொல்லுது. அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதிகமாக சாப்பிட்டாலும் நஞ்சா மாறிடுது. அதிகமாக வந்து நீங்கள் வந்து இப்போ இப்போ உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உடம்பு கெட்டு போயிடும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு அளவீட்டு அளவீட்டு முறைன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த காமத்துக்கு வந்து ஒரு அளவீடு இருக்கிறது. ஒரு மாதத்துக்கு இத்தனை வாட்டி இத்தனை முறை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சித்தர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த முறையில் இல்லை, அவ்வளோ கம்மியான முறையில் இல்லைன்னா கூட ஏதோ ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை கூட எக்ஸ்ட்ரா போனால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தினம் தினம் அப்படின்னு போகும்போது தினம் தினம் அந்த காமத்தில் ஈடுபடுகிறவர்கள் வந்து சீக்கிரமாக ஆயுள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இதில் வந்து விதிவிலக்காக இருக்கலாம். அவங்கள தூக்கிட்டு இருந்தா இவரெல்லாம் பாருங்க டெய்லி ஒரு வந்து காமத்தில் இருந்தாருங்க, இவர் நல்லா தானங்க இருக்காருன்னு யாரோ ஒருத்தரை சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு உண்டு. எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்காக இருப்பார்கள். கெட்டது செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே நல்லாவே இருப்பாங்க. நல்லது செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுவாங்க. அவர் நல்லதானங்க செஞ்சார், ஏன் கெட்டு போயிட்டாரு அப்பா அப்படின்ற கேள்வி வரும். ஏன்னா விதிவிலக்குங்கிறது எல்லா இடத்துலையுமே உண்டு. அந்த விதிவிலக்கை நம்ம பேசக்கூடாது. பொதுவான விதி எதுவோ அதைத்தான் நம்ம பேசுவோம். பொதுவான விதி காமத்தில் அதிகமாக ஈடுபடுவது தவறு. காமத்தில் அதிகமாக ஈடுபட்டால் நீங்கள் உங்களுடைய வாழ்வை இழப்பது நிச்சயம்.
காமத்திலும் சரி கோபத்திலும் சரி நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதான விதி நமக்கு வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். அப்போ அந்த முடிவு பண்ணுற ஆற்றல் நம்மள்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம சீக்கிரமே நம்ம வந்து மரணத்தை தழுவுவது நிச்சயம். அது வந்து எப்படின்னா தினமும் தினமும் உடலுறவு வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இது வந்து சாமியார்கள் பேசலாமா பேசக்கூடாதான்ற கேள்வியெல்லாம் வரும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு. இது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தான் பேசணும். என்ன அப்புறம் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க வந்து ஏன் இந்த காமத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தான் இதை சொல்லணும். ஏன்னா இவங்க தான் இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ண ஒரு விஷயத்த இவங்க வந்து மக்களுக்கு சொல்லாமல் பின்ன யார்கிட்ட போய் சொல்கிறது? தினம் தினமும் காமத்தை காமம் வைக்கக்கூடாது. தினம் தினமும் காமம் வச்சா உங்களுடைய ஜீவனே வந்து அங்கே விரயமாகிறது, உங்களுடைய சக்தியெல்லாம் விரயமாகும். என்ன இது இது வந்து நம்மளுடைய மரபுல வந்து மரபுலேயே சொல்லி வச்சுருக்காங்க. ஆன்மீக மரபுலையும் சரி, சித்தர் மரபுலையும் சரி, நம்மளுடைய கலாச்சார மரபுலேயே வந்து காமம் வந்து அளவோடு தான் வைத்துக்கொள்ள வேண்டும். காமத்தை அளவு கடந்து வைக்கும்போது நிச்சயமாக உயிர் நாசம் அங்கே ஏற்படுகிறது. உடலில் வந்து ஒரு வித சோர்வு எப்பொழுதுமே இருந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த தன்னம்பிக்கை என்பது நிச்சயமாக குறைந்துவிடும் அதிகமாக காமத்தில் ஈடுபடுபவர்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக, அதே சமயத்தில் காமமே இல்லாமல் இருந்தாலும் உடம்பு கெட்டுவிடும். ஏனென்றால் அது ஒரு கழிவு பொருள். அந்த கழிவு பொருளை நீக்கியே ஆக வேண்டும். அந்த கழிவு பொருளை நீக்காமல் ஞானிகள் வேணா வேணா வந்துட்டு அவங்க அந்த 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 பொருளை வச்சு அவங்க உன்னத நிலையை அடைய முடியும். அது ஞானிகளுக்கு சாத்தியம். ஆனால் அஞ்ஞானிகளுக்கு அப்படி இல்லை. அஞ்ஞானிகளுக்கு வந்து கழிவு அந்த கழிவு பொருளை நீக்கியே ஆக வேண்டும். அது மாசத்து மாதத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ கூட பரவாயில்லை, இல்லை ஒரு நான்கு முறை கூட பரவாயில்லை. ஆனால் தினம் தினம் வைத்தால் உயிர் நாசம் நிச்சயம்.